வணக்கம்ப்பா. இந்த கை குழந்தைய வந்து உடலில் சூடு அதிகமாகி அப்படியே வயிறு புண்ணாகி கதக்கு கதக்குன்னு ஒரு சீதம் இந்த மாதிரி சீத கழிச்சல் மாதிரி ஒரு நாளைக்கு 7-8 தடவை கூட போவாங்க. வயிற்றை வலிக்குதுன்னு கத்துவாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த தாய்மார்கள் ஒரு அரை ஸ்பூன் கசகசாவை எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அதை வாயில் போட்டு மெல்லணும். தாய்மார்கள் தான் மெல்லணும். மென்று ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் அதை துப்பி புழிஞ்சு ஒரு சங்கு அளவு எடுத்து குழந்தைகளுக்கு காலையிலையும் சாயந்தரமும் கொடுக்கணும். அப்படி 2 நாள் கொடுத்தா போதும், அதிகமாக வேணாம். வேணா கூட ஒரு ஏலக்காயை கூட வச்சு மெல்லலாம். அந்த வயிற்றுக்கு நல்லா ஒரு இதாக கண்டிக்கும். வச்சு மென்று அந்த சாறை புழிஞ்சு குழந்தைகளுக்கு 2 நேரம் கொடுக்கலாம். காரம் இல்லாத உணவு கொடுக்கலாம். மோர் சேர்க்கறத காட்டிலும் மோரில் கூட புளிச்ச மோரை சேர்த்துருவீங்க. அதனால் கஞ்சியாக கூட கொடுங்க. அப்படி கொடுத்து குழம்பு எதுவும் சேர்க்காம ரசமும் சேர்க்கக்கூடாது அந்த நேரத்தில். கொடுத்துட்டு நீங்கள் 2 நாளைக்கு கொடுத்தீங்கன்னா சரியாக போயிடும். தொப்புள்ள விளக்கெண்ணெயை தொட்டு வைக்கலாம். இப்படி செஞ்சீங்கன்னா சரியாக போயிடும். அந்த ராத்திரியில் நம்ம கொடுக்குறோம்ல, அப்போ அந்த வயிற்று வலியும் அமர்ந்து பசங்க நல்லா தூங்குவாங்க. ராத்திரியில் வயிற்று வலிக்கு கத்த மாட்டாங்க. அதனால் தாய்மார்கள் கசகசாவை இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் 2 நாளைக்கு கொடுக்கணும், அதிகமாக கொடுக்க வேண்டாம்.